வாங்க வாங்க வாங்க. என்ன வாசல்ல நின்றுட்டு இருக்கீங்க?
கதவு பூட்டிருக்கே, வேற எங்க நிக்கிறதா?
ஓ சாரி.
நீங்க ஆபீஸ்ல இருந்து வர டைம் ஆச்சே, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, அது ஷாப்பிங் போயிருந்தோம், எனக்கு செப்பல்ஸ் வாங்குறதுக்கு, அதான் லேட் ஆயிடுச்சு. வாங்க வாங்க, கமன், உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? Coffee or tea?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
இல்லை இல்லை, உங்களுக்கு காஃபி பிடிக்கும், எனக்கும் காஃபி பிடிக்கும். அண்ணா 2 காஃபி கொண்டு வாங்க.
தெரியாம தான் கேட்குறேன், என்னை பற்றி நீ என்ன தான் நினச்சின்னுக்கிற?
உங்களை ஏன் அண்ணன் நினச்சிட்டு இருக்கேன். நான் எது கேட்டாலும் நீங்கள் செய்வீங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ் எனக்காக.
சென்டிமெண்ட்டில் கவுக்குற பாத்தியா?
Nice man, very nice man. சரி, வாசலில் வெயிட் பண்ணி நீங்கள் என்ன பார்க்குற அளவுக்கு என்ன இம்பார்ட்டன்ட் விஷயம்?
பெருசா ஒன்றும் இல்ல. இன்னைக்கு அக்கார வடசல் பண்ண உங்க ஞாபகம் வந்தது, அதான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்கலான்னு கொண்டு வந்தேன்.
அது அக்கார விடிசல்னா கல்கண்டு, நெய், சாதம் எல்லாம் போட்டு செய்வாங்களே.
ஆமா, அதேதான்.
ஐயோ, அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. I just love it. அது காஃபி சொல்லியிருக்கோம்ல, காஃபி சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். என்ன இது பண்ணியிருக்கீங்க? உங்கள் பர்த்டேவா?
அப்படிலாம் ஒன்றும் இல்ல, அம்மா சொல்லி கொடுத்தா ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு தான் பண்ணேன்.
அது சரியா சரி, கல்யாணமாக இன்னொரு வீட்டுக்கு போக போகிறீங்க, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். ஒரு ட்ரைனிங் அப்படி தானே?
அது விஷயமா தான் உங்ககிட்ட பேச வந்தேன். அன்னைக்கு அப்பா உங்ககிட்ட மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தாருல்ல.
பார்க்குறேன் பார்க்குறேன், பார்த்துட்டே தானே இருக்கேன். பார்த்துருவோம் பார்த்துருவோம். ருக்மணி, லைஃப்பில் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம ஏனோ தானோன்னு ஒருத்தர்கிட்ட பழகிட்டு இருப்போம். அவர் திடீர்னு நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிடுவார். அதே மாதிரி நாம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க நம்ம கிட்டே இருக்கலாம், நம்மளை தாண்டி போயிருக்கலாம், நாம் அவங்கக்கிட்ட க்ளோஸ் ஃப்ரெண்டாக கூட இருப்போம். ஆனால் அந்த சமயத்தில் நமக்கு அது தெரியாது. இந்த மாதிரி ஆச்சரியங்கள் நிறைஞ்சது தான் நம்மளோட லைஃப். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? மோனாலிசா மாதிரி சிரிக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு கவலை தெரியுது. நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் மனசுக்கு ஏற்றபடி கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. போதுமா?
முக்கியமான விஷயம் பேச வந்தது நான், என்ன பேச விடாம நீங்களே கடகடன்னு பேசிட்டு இருக்கேளே.
அவர் எப்போவுமே அப்படிதான். நீங்கள் முதல்ல காஃபி குடிங்க. அவர் காஃபி குடிக்கிற கேப்பில் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டுங்க, இல்லைன்னா பேசிக்கினே இருப்பார்.
உங்களை மாதிரி என்ன நினச்சிட்டிங்களா? அவர் தான் அப்படி. நீங்கள் காஃபி சாப்பிடுங்க.
தம்பி, நான் மேலே இருக்கேன்.
Thank you. பர்சனலா ஒன்றும் பேச போறதில்ல, நீங்களும் இருக்கலாம்.
என்ன ஏகே ஓகே தானே?
Okay okay.
அப்பா சொன்னாருங்கிறதுக்காக நீங்க எனக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம். அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
மாப்பிள்ளை பார்க்க வேண்டானா?
கல்யாணம் இப்ப வேண்டான்னு நினைக்கிறேன்.
ஏன் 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 வேண்டாங்கிறீங்க?
அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
சொல்லுங்க.
ஒரு கமிட்மெண்ட். கரெக்ட், கமிட்மெண்ட் தான். அது அப்படிதான் சொல்லணும்.
ஓ,
பார்த்து தம்பி, நான் போய் தண்ணி எடுத்துன்னு வரட்டுமா?
1 minute. Commitment, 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 bloody shit. Commitment, commitment கூடாது. எந்த கமிட்மெண்ட் இருக்கக்கூடாது. விட மாட்டேன். I'm sorry. என்ன என்ன பேசிட்டு இருந்தோம்? மறந்துட்டேன். என்னமோ பேசிட்டு இருந்தோமே நாம. என்ன என்ன பேசிட்டு இருந்தோம் அண்ணா? என்ன பேசிட்டு இருந்தோம்?
அதான் அவங்க கூட ஏதோ இங்கிலீஷில் சொன்னாங்க, உனக்கு கூட பொறையேறிடுச்சு. அவங்க ஏதாவது திட்டினாங்களா உன்ன?
இல்லை இல்லை இல்லை, அது கமிட்மெண்ட், கமிட்மெண்ட், கமிட்மெண்ட் தானே சொன்னீங்க. கமிட்மெண்ட் யாருக்கு இல்லைங்க கமிட்மெண்ட்? எனக்கு இல்லையா? அவருக்கு இல்லையா? என்ன அப்படி பெரிய கமிட்மெண்ட்? நீங்க சொல்லுங்க பாத்துருவோம் என்ன கமிட்மெண்ட்னு.
படிக்கணும்.
ஏன் சிரிக்கிறீங்க? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
ஐயோ இல்லை, கமிட்மெண்ட் சொன்னோடனே நீங்க ஏதோ கடன் வாங்கிட்டீங்கன்னு நினைச்சேன். நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
படிக்கணும், படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணும்,
போலாம்,
நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி ஏற்படுத்திக்கணும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
பண்ணிட்டா போச்சு. சொல்லுங்க.
என்னதான் நீங்க உத்தியோகத்துக்கு போனாலும் பொம்னாட்டி நாங்க இப்படி இப்படி வாழணும்னு எங்களுக்குன்னு சில விருப்பங்கள் இருக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா இருக்கணும்.
அப்படி ஒரு அந்தஸ்தை உருவாக்கிண்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்றது தான் என்னோட விருப்பம். அது மட்டும் இல்ல, இப்பவே மாமனார் மாமியார் நாத்தனார்னு எதுக்கு வீணா சிக்கல்ல மாட்டிக்கணும்?
ஒருவேளை இந்த மாதிரி உறவே இல்லாத ஒரு மாப்பிள்ளை கிடைச்சா உங்களுக்கு ஓகே தானே?
கரெக்டாக கேட்டீங்க, பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு. என்ன சொல்ல போறீங்க?
நான் தான் சொன்னனே, முதல்ல கொஞ்சம் சுதந்திரமா இருக்கணும், அப்புறம் தான் கல்யாணம்னு.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான், அவங்களும் கரெக்ட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்க மனசளவில் கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படியே செஞ்சுட்டா போச்சு.
அப்பா கேட்டா
நான் எதையாவது சொல்லி சமாளிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க.
Thanks.
எதுக்கு?
என் மனசையும் என்னையும் முழுசா புரிஞ்சுட்டேலே, அதுக்கு தான் thanks சொன்னேன்.
நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் தான் புரிஞ்சுக்கல.
என்ன சொல்றீங்க?
இதை பாருங்க ருக்மணி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காம வெளிப்படையாக என்கிட்ட பேசணும். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன்.
இனிமே நமக்குள்ள எந்த தயக்கமும் இல்ல. அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஓகே ருக்மணி, ஒரு நிமிஷம். அண்ணா, உங்கள்கிட்ட இந்த வீட்டு சாவி கொடுத்தனே, கொடுங்க.
எதுக்கு?
அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
அப்புறம் எனக்கு?
நீங்கள் கொடுங்க, நீங்கள் என்னோட தானே ஒட்டிட்டு இருக்கீங்க, நான் வேற பண்ணி கொடுக்குறேன், கொடுங்க கொடுங்க. இந்தாங்க. இனிமே இந்த வீட்டுக்கு, சாரி நம்ம வீட்டுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் போகலாம்.
ஐயோ, இதெல்லாம் எதுக்கு?
இப்போ தான் இனிமேல் எதுக்கும் தயங்க மாட்டேன்னு சொன்னீங்க, பிடிங்க.
இல்ல வேண்டாம்,
இது ஏதோ நான் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதா நினச்சி கொடுக்கல. இதில் ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ் இருக்குது. நான் ஒரு பேச்சுலர், எங்கேயாவது போவேன், இப்படி கீயை தொலைச்சிட்டேன்னு வச்சுங்க, வீட்டு பக்கத்துலேயே இருக்கவங்க ஒருத்தவங்ககிட்ட இருந்தால் அது எனக்கு நல்லதானே, அதனால தான் சொல்கிறேன். ப்ளீஸ்.
வரேன்.
Thanks.
தம்பி, இப்போ எதுக்காக என்கிட்ட இருக்கிற சாவியை பிடிங்க அவங்ககிட்ட கொடுத்த நீ?
என்னண்ணா நீங்க? அவன் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் சாவி கொடுக்காம இருந்தா எப்படி? ஒய்ஃபு கிட்ட சாவி கொடுக்குற மாதிரி கொடுத்தேன். அவன் என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
I love யூன்னு சொல்லலை, அதை தவிர மீதி எல்லாம் சொல்லிட்டா. இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறமா நான் செய்யலைன்னா அது மடத்தனமாக இருக்கும். பாருங்க, அவள் யாருக்காகவும் எதுக்காகவும் காத்துட்டு இருக்க கூடாது. அவ்வளோதான். புரிஞ்சுட்டா புரிஞ்சுங்க.
ரொம்ப சிலுத்துக்காத. அவ ஏதோ இங்கிலீஷில் சொன்னால, ஒருவேளை அதுக்கு வந்து வேற ஒரு லவ்வர் இருக்கான்னு ஒரு அர்த்தம் இருந்ததுன்னா?
அந்த மாதிரிலாம் இருக்காது.
இருந்தா அட இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
இருக்காதுன்னு சொல்றேன்ல.
அப்படி இருந்தா என்ன பண்ணுவ நீ?
முன்னாடியே சொன்னல, உடைச்சிருவேன். I will just burn it. இருந்த இடம் தெரியாம அழிச்சிருவேன்.
சொன்னா கேளுடா, வாடா சும்மா.
டேய் விடுடா.
டேய் ஏன்டா புது மாப்பிள்ளை இழுத்துன்னு வர? அவன் எங்கேயாவது விழுந்து விழுந்து தொலைக்க போறான். உட்கார்றா.
புது மாப்பிள்ளனா கலகலப்பா இருக்கணும். இவன் என்னடானா மூஞ்சியை தூக்கிட்டு விட்டத்தை பார்த்துட்டு இருக்கான். அம்மா
வரேன்டா. வந்துட்டேன்.
என்னம்மா சாப்பாடு? அப்பா தயிர் சாதமா?
அதுதான் உடம்புக்கு நல்லது.
அத்தை கையால நிலா சாதம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
நம்ம அடுத்த பௌர்ணமிக்கு இங்க வந்து உட்காரும்போது அம்மா எக்ஸ்ட்ராவா இன்னொருத்தர் கொடுக்க வேண்டியிருக்கும். யாருன்னு கேட்க மாட்டியாடா?
யாரு?
உன் பொண்டாட்டி தான்டா மடையா.
ஏண்டா ஷாம், தாத்தா எங்க?
தாத்தா இங்க தானே.
வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லாரையும் கூப்பிட்டா என்ன மறந்துட்டான். தாத்தாவே ஒரு தண்டச்சோறு, அவருக்கு என்ன நிலாச்சோறுன்னு நினைச்சானோ என்னவோ.
இத பாருங்க, நீங்களே எதையாவது மனசுல நினைச்சிட்டு பேசாதீங்க, சாப்பிடுங்க.
தாத்தா ஆள் ஆளுக்கு ஏதோ பிரச்சனையில சுத்தின்னு இருக்கான்னு சொல்லிட்டு தான் நானே இந்த மூன் லைட் டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணேன். நீங்க வேற ஒரு புது பிரச்சனையை கலப்பாது. அம்மா தாத்தாக்கு இந்த முதல் பின்னத்தை கொடுமா. சாரி சாரி சாரி, அந்த முதல் கவலத்தை தாத்தா கொடுமா.
என்னடா என்ன சீக்கிரமாவே பேக் பண்ணி அனுப்பிச்சுடலான்னு பாக்கலா? அதான் நடக்காதுன்னு ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. கண்ணன் கல்யாணம் ஆன பிறகுதான் இந்த கட்டையே காட்டுக்கு போகும்.
அப்படியா? அப்போ கண்ணன் கல்யாணத்தை கொஞ்சம் சீக்கிரம் முடிப்பா.
டேய்
டே ஷாம், இரண்டாவது துடுக்குத்தனமாக பேசிக்கிண்டு பேசாமல் சாப்பிட்ற.
அவனை ஏன்டா அதட்டுற? நெருப்புனா வாய் வந்துடுவான். இந்த மாதிரி சிரிப்பு சத்தம் நம்ம ஆத்துல கேட்டு எத்தனை நாளாச்சு என்னவோ தெரியல. எப்பவுமே சிரிச்சுன்னு இருக்கிற ராதிகா இப்பெல்லாம் உம்முன்னு இருக்கா. நம்ம சோகம் அவளையும் தாக்கி கொடுத்தோ என்னவோ.
எப்பவும் சிரிச்சுன்னு இருக்க அவ என்ன லூசா? காலா காலத்துல நடக்க வேண்டிய கல்யாணம் நடக்கலையேன்னு அவளுக்கும் வருத்தம் இருக்காதா?
யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் நன்னா நடக்கும். இப்போ முதல்ல அடுத்த வாரம் நடக்க வேண்டிய கல்யாணத்துக்கு நாம் எல்லாரும் கவனத்தை செலுத்தணும். ஏண்டா கண்ணா, ப்ரெஸ்லேருந்து பத்திரிகையெல்லாம் வேணுட்டே இல்லையோ? கரெக்டாக பிரிண்ட் பண்ணுறக்காள் இல்லையோ?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா, எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஓகே, நாளைக்கு ஸ்ரீநிதியாத்துக்கு போய் அவளுக்கு எவ்வளோ பத்திரிகை வேணும்னு கேட்டு முதல்ல அவள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடும்.
சரிப்பா.
பத்மஜா, நாளையிலேருந்து நம்ம எல்லா போய் பத்திரிகை வச்சு அழைக்க ஆரம்பிச்சோண்டே.
சரிண்ணா.
ராதிகா, நீ கண்ணனோட உட்காந்து ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்னு தனித்தனியாக எல்லா அட்ரஸையும் ரெடி பண்ணுறோமா?
சரி அத்திம்பேர்.
என்னடா ராகவா, நாளையிலேருந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் ஆரம்பிக்க போகிறோம். இப்போ சந்தோஷம் தானே?
சந்தோஷம்பா.
என்னமோ தெரியல, கல்யாண பேச்ச ஆரம்பிச்சாக்க எல்லா ஆம்பளைகளும் வெக்கப்பட ஆரம்பிச்சுடுறா. பத்மஜா, நான் கூட என் பொண்டாட்டிக்கு விவாகரத்து கொடுத்துட்டு புதுசா ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துருத்தா? ராகவா, பாட்டிக்கு ஒரு ஃபோன் போடு.
ஏய் சும்மா இருடா. இத கேட்டா கேள்வி ருத்ரதாண்ட ஆட ஆரம்பிச்சிருவோம்.
டே ஷியாம், அடி வழிப்பான் ஆனை போல பெருப்பான்.
ஆ.
இந்தா தீர்காயுசா இரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு மனம் விட்டு பேச வச்சிருக்கிற, ரொம்ப thanks.
ஆமாம்மா, எல்லாரும் ஷாமுக்கு ஒரு ஓ போடுங்க. ஓஹோ.
வணக்கம் தம்பி.
வாங்கண்ணா, வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆ,
நீ ஃபோன் பண்ணதா சொன்னாங்க. நான் அப்ப திருத்தணில இருந்தேன், அதான் வர முடியல, தாமதமாயிடுச்சு.
பரவாயில்ல,
உங்க அப்பா பத்தின தகவல் கிடைச்சா நானே வந்து சொல்றேன். நீ இப்படி அடிக்கடி கூப்பிட்டு வேதனையோட விசாரிக்கும் போதெல்லாம் இன்னும் எந்த தகவலும் கிடைக்கலன்னு சொல்றதுக்கு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இனிமே அந்த கஷ்டம் உங்களுக்கு இருக்காதுண்ணா. ஏன்னா எனக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் எங்கள் அப்பாவை நான் பார்த்துருவேங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க.
ஆமா, இதை நானும் பார்த்தேன். இதுக்கு என்னப்போ
பார்த்துட்டிங்களா? இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான் என்னோட அப்பான்னு நான் நினைக்கிறேன். இல்லை, நம்புகிறேன். ஆமா அண்ணா, இவரை பற்றி நான் கேள்விப்பட்டதெல்லாம் எங்கள் அப்பாவோட பொருந்தி போகுது.
அப்படி என்ன கேள்விப்பட்ட?
இவரும் கும்பகோணம் தான். இவரோட ஒய்ஃபும் ஃபயர் ஆக்சிடென்ட்டில் செத்து போயிருக்காங்க. இவரும் மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கார். இன்னைக்கு எங்கள் அப்பா இருந்தாருன்னா அவருக்கும் கிட்டத்தட்ட 54 வயசு தான் இருக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது எங்கள் அப்பா மாதிரி தான் தெரியுது. அந்த நம்பிக்கை இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
தப்பில்ல, ஆனா இந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்னு தெரியலையே.
இல்லைண்ணா, ஒரே ஊரில் ஒரே நேரத்தில் ஒரே காரணத்துக்காக ஒரே வயசில் 2 பேர் பாதிக்கப்படுறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை.
நீ சொல்றதும் சரிதான். ஆனா இந்த விளம்பரம் கொடுத்தது யாரு? அவருக்கும் உங்க அப்பாவுக்கும் என்ன சம்பந்தம்?
அது அது ஒரு பெரிய கதை, விடுங்க.
அதுக்கு இல்ல தம்பி, இந்த சுந்தரத்தை போய் கேட்டா உங்க அப்பா பத்தின தகவல்கள் ஏதாவது கிடைக்குமேன்னு கேட்டேன்.
இல்லைண்ணா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தவர் வேற, அந்த சுந்தரம் வேற. ஆக்சுவலி அந்த சுந்தரம் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டான். அவ்வளோ நல்லவர் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அண்ணா, முகம் தெரியாத அப்பாவுக்காக நான் இவ்வளோ வருஷம் காத்துட்டு இருந்துட்டேன். இந்த ஃபோட்டோவை வச்சு நான் எங்கள் அப்பாவை கண்டுபிடிச்சி ஆகணும். அந்த சுந்தரத்தை போய் கேட்டோன்னா நம்மளை அவர் திசை திருப்பி விட்டுருவார்.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒன்றும் இல்லைண்ணா, அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு எல்லா மென்டல் அசைலத்துலேயும், ஐ மீன் மனநல காப்பகத்துலேயும் போய் விசாரிங்க. ஏதாவது யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
சரி தம்பி, நான் விசாரிக்கிறேன். சாதகமான பதில் கிடைச்சா வந்து பார்க்கறேன். நான் வரட்டுமா?
சரிண்ணா. ம்.